Thogai varudum Thaaka Malaiye அத்தியாயம் 14. நிச்சயதார்த்தம் நின்ற விஷயம் தெரியாத மகேஸ்வரி வழக்கம் போல் வேலையை பார்க்க வந்திருந்தாள். அந்த ஊர்க்காரர்கள், அதுவும் செல்வாவின் ஜாதியினரை சேர்ந்தவர்களும் வேலை செய்து வந்தனர். அன்று அவளின் அன்னை வேறு வராதிருக்க, என்னடி மகேசு, செல்வா தம்பி நிச்சயம் நின்னதுக்கு நீதான் காரணம்னு பேசிக்கிறாங்க என்க அதிர்ச்சியோடு உண்ணும் உணவு தொண்டை தாண்டி செல்லாது அப்படியே புரையாக வெளியேறியது. சட்டென தண்ணீரை எடுத்து குடிக்க, சும்மா சொல்லக்கூடாது, வேலைக்கு வந்து கொஞ்ச நாள் கூட ஆகல, முதலாளிய கவுத்துட்ட போல என்கவே, ஏன் இப்படி பேசுறீங்க? சம்பளம் கொடுக்குற முதலாளியை எல்லாரும் தெய்வமாக தான் பார்ப்பாங்க, நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை. அப்படியா? அப்ப எதுக்கு அந்த செல்வா தம்பி உன்னை மட்டும் அது ரொம்ப சுத்தம் பண்ண விடுது, உன்கிட்ட கோவப்பட மாட்டேங்குது? சும்மா பசப்பு நாடகம் போடாத, உண்மையை சொன்னா நாங்கள் என்ன உன் மேலே போய் பொறாமையா பட போகிறோம் என்ன? உன் வயசு பிள்ளையா இருந்தா சரி, நாங்கள் எல்லாரும் 2-3 பிள்ளைய பெற்றவங்க தானே என்று வாய்க்கு சாது தங்களால் முடியாததை கீழ் ஜாதி பெண் செய்து விட்டாளே என்ற எண்ணத்தில் பொறுமை கொண்டு பேசினர். கேட்க முடியாது வேகமோடு அந்த இடத்தினை விட்டு எழுந்தவளோ சட்டென தன் பையை தூக்கி கொண்டு அந்த ரைஸ் மில்லை விட்டே சென்றிருந்தாள். பாருங்கக்கா, உண்மையை சொன்னதும் வசனப்பட்டு போறத இவளால அந்த தம்பி வாழ்க்கை தான் போச்சு. நமக்கு என்னடி, போனா போறா, வந்தோமா வேலையை பார்த்தோமோன்னு இருக்கலாம் என கூறிய பெண்கள் எழுந்து சென்றனர். தங்களின் ஊர் செல்லும் பேருந்தில் ஏறி வீட்டுக்கு வந்து சேர்ந்த மகேஸ்வரி அறைக்குள் சென்று முடங்கினாள். அப்போது வீடு திறந்திருக்க அன்னை தந்தை இருவருமே இல்லாததை அவளோ உணரவில்லை. தன்னோடு வேலை பார்த்த இவர்களே இப்படி பேசுகிறார்கள், மற்றவர்கள் தன்னை எப்படி பேசுவார்கள்? தனக்கும் அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது வேலை பார்ப்பவர்களுக்கு தெரியாதா என்ன? புலம்பிக் கொண்டு அழுது கரைந்தாள். மண்டபத்தில் இருந்து நேராக பண்ணை வீட்டுக்கு வந்த தமிழ்ச்செல்வன் போதையின் பிடிக்கு சென்றுவிட அன்றைய நாள் முடிந்து மறுநாள் விழித்தெழுந்து கூட கோபமும் ஆத்திரமும் தீரவில்லை. வேணுமென்றே திட்டம் தீட்டி இருவரும் தன் மீது பழி போட்டுவிட அந்த பெண்தான் நம்பவில்லை சரி, தன் வீட்டாரும் கூட நம்பவில்லையே. அதைத்தான் செல்வாவால் ஜீரணிக்க முடியவில்லை. மணியோ 10. வாங்கி வைத்திருந்த சரக்கும் தீர்ந்துவிட போதையும் தெளிந்திருக்கவே தன் வீடு நோக்கி சென்றான். தன்னை பற்றி பேசியதை மட்டுமே நினைத்த செல்வா இதனால் தான் பாதித்தது போல் மகேஸ்வரியும் பாதித்து விட்டாள் என்பதை நினைக்க மறந்தான். 11 மணி போல் தன் வீட்டுக்கு நுழைகையில் தான் வாசலுக்கு வெளியே மகேஸ்வரியின் பெற்றோர் இருவரும் நிற்பதை கண்டான். அவர்களும் இப்போதுதான் வந்தார்கள் என்பது நிற்கும் விதத்திலே புரிந்தது. எதற்கு தங்களை வரச் சொன்னார்கள் என்பது தெரியாது நின்றனர். உள்ளிருந்த உலகநாதன் வெளியே வர கேட்டினை தாண்டி உள்ளே நுழைந்தான் செல்வா.
என்ன தைரியம் இருந்தா எச்சு சோறு திங்கிற ஓம் பிள்ளைக்கு என் மகன் கேட்கும்? உன் பொண்ணால இன்னைக்கு ஊரே என் பையனை கேவலமா பேசுற அளவுக்கு வந்து நிக்குது. என் பையனை நிச்சயமே நின்று போச்சுதான் நாயே என்க. ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க, எங்களுக்கு புரியல. நாடகமாட்டிட்டு இருக்கீங்களா? எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்துக்கு உன் பொண்ணை என் பையன் கிட்ட படுக்க விட்டுருக்க. இந்த பொழப்பு பிழைக்கிறதுக்கு நீ எல்லாம் சாக வேண்டியதானடா. விட்டா நீ உன் பொண்டாட்டியை கூட்டி கொடுப்ப போல. எங்க உலகநாதன் வீட்டுக்கு வெளியே கூட்டம் கூடி சண்டையைத்தான் வேடிக்கை பார்த்தது. அப்பா, இவங்க பொண்ணுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை என்று முன்னே வந்து செல்வா கூற, நீ பேசாதலே, அதான் தெளிவா நேத்து எல்லாத்தையும் உன் தோஸ்து சொல்லிட்டால, இன்னும் என்ன வேணும்? அதுக்காக இப்படி இவங்களை எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தாதீங்க, நீங்க போங்க. கத்திய செல்வா மகேஸ்வரியின் பெற்றோர்களை அனுப்ப முயன்றான். கீழ் ஜாதிக்காரனுக்கு பரிந்து பேசிட்டு வர்ற அளவுக்கு முந்திய விரிச்சு மயக்கிட்டாளா? யார் சொல்லி கொடுத்தது? ஆத்தாக்காரியாத்தான் இருப்பா. என்ன தங்கதுரை, உன் மக உனக்குத்தான் பிறந்தாளா? நல்லா தெரியுமா? இல்ல யாருக்கும் உன் பஞ்சாதி பெக்க போய் தான் ஊர் மேயிறாளோ? என் பையன்கிட்ட தான் மேய்ஞ்சாளா? இல்ல இன்னும் எத்தனை பேர்கிட்ட போனா? நீ தான் உன் கடனை அடைக்க அனுப்பி வச்சியா என்று வாய்க்கு வந்ததையெல்லாம் தரைக்குறைவாக பேசவே மகேஸ்வரியின் பெற்றோரால் அதனை தாங்க முடியவில்லை. தன் தந்தை இப்படியெல்லாம் பேசுவாரா? முதல் முறையாக தந்தையின் இந்த கொடூர முகத்தையும் தீச்சொற்களையும் கேட்ட நந்தனா செவியை மூடிக்கொண்டாள். அண்ணன் மீதில் போட்ட பழி உண்மையோ பொய்யோ? அதற்காக இவர்கள் என்ன செய்வார்கள்? பாவம் இவர்கள். தந்தையை எதிர்க்க முடியாதவளாய் பரிதாபம் மட்டுமே பட முடிந்தது. அப்பா நிறுத்துங்க, எல்லாம் மீறி பேசுறீங்க. பெத்த அப்பன்னு கூட பார்க்க மாட்டேன், போட்டு தள்ளி போய்கிட்டே இருப்பேன் என்ற நொடி அவனின் கன்னத்தில் வந்து உலகநாதனின் கரங்கள் பதிந்தது. பெற்றவளின் மனமோ தாங்க முடியாது. ஐயோ என்னங்க, தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைய போட்டு அடிக்கிறீங்க? வேகமாய் வந்து கணவனை தடுக்க, அவன் பேசுனது உனக்கு தெரியலையாடி? இந்த நாத்தம் பிடிச்ச சாக்கடைகளுக்காக என்ன கொலை பண்ணுவேன்னு சொல்றான். எல்லாத்துக்கும் காரணம் அந்த பொண்ணு தானே, இன்னைக்கு சும்மா விட மாட்டேன் கூறிய உலகநாதன் அரிவாளை எடுத்தார். தங்கதுரையோ சட்டென உலகநாதன் கால்களை பற்றி கொண்டு, ஐயா என் பொண்ணை விட்டுருங்க, அவ எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டா என்கவே, பெத்தவன் எவன்டா உண்மையை ஒத்துக்குவான் சொல்லு? ஐயா நாங்க ஊரை விட்டே போயிடுறோம், இனி இந்த ஊர்ல இருக்க மாட்டோம், உயிர் பிச்சை மட்டும் கொடுங்க ஐயா, வாழ்க்கை என்னன்னு முழுசா வாழாத புள்ள ஐயாவ என்று கண்ணீரோடு கதற செல்வாவிற்கு தாழ முடியவில்லை. போதும் நிறுத்துங்க, அந்த பொண்ணு மட்டும் இதுக்கு காரணம் எப்படி நீங்க சொல்லலாம்? நானும் தானே காரணம், என்னையும் சேர்த்து வெட்டுங்க, வெட்டுங்கப்பா. முன்னே நின்று நெஞ்சை நிமிர்த்தி தந்தையை எதிர்த்து கூறினான்.
பெத்த மகனை எப்படி வெட்டுவார்? அரைவாளை தூக்கி வீசி எறிந்தார். என்கிட்ட வாங்கின கடனுக்கு உன் வீட்டு பத்திரத்தை கொடுத்துட்டு தலைமறைவா எங்கேயாவது போயிரு. என் கண்ணு முன்னாடி இருந்த உயிரோட விட மாட்டேன்டா என்று தங்கதுரையிடம் கூற அவரோ எழுப்பி விட்டான் செல்வா. இங்க பாருடா, உனக்கு நானும் என் சொத்து வேணும்னா ஒழுங்கா வீட்டுக்குள்ள போ, இல்ல அப்படின்னா கூறி முடிக்கும் புண்ணே எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்களும் வேண்டாம், ஜாதியவே கட்டி அழுகுங்க. இனி நான் உங்க பையனே கிடையாது. இப்படி ஒரு கேடு கெட்ட அப்பனுக்கு பிள்ளையா இருக்கிறதுக்கு பதிலு நான் பிச்சை எடுத்து கூட பழிச்சுப்பேன். இனி நான் உங்க பையனே இல்லை, இவங்களுக்கு மாப்பிள்ளை என்றான். செல்வா பேசுவதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த உலகநாதனுக்கு ஆத்திரம் கொழுந்துவிட்டு எரிய, இனி இந்த வீட்டு படிய நீ மிதிக்க கூடாது, என் பையன் செத்து போயிட்டான் கூறிய உலகநாதன் வாசல் ஓரம் இருந்த வாளி தண்ணீரை எடுத்து தன் மீது ஊற்றிக்கொண்டார். வேடிக்கை பார்த்த அனைவரும் அதனை கண்டு குசுகுசுவென்று பேச உலகநாதனோ வீட்டுக்குள் சென்றார். நீங்க உங்க வீட்டுக்கு போங்க, உங்க பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லை, என்னோட விரோதிகள் தான் தேவையில்லாம இப்படி பழி சொல் போட்டாங்க என கூறிய செல்வா அவர்களை அனுப்பி வைக்க அங்கிருந்து கிளம்பினர். டேய் செல்வா! தமயந்தி மகனை ஏக்கமோடு அழைக்க எதுவும் அன்னையிடம் பேச முடியாது. பைக்கு கூட தந்தை வாங்கி கொடுத்தது என்பதால் அப்படியே அவனுமே நடந்து சென்றான். இந்த செய்தி ஊர் முழுவதும் பரவ வீட்டுக்குள் செல்லும் போதே காது கூசும் வார்த்தைகளைத்தான் மகேஸ்வரியின் பெற்றோர் கேட்க முடிந்தது. வீட்டுக்கு வந்து சேர்ந்தவர்கள் ஆளுக்கு ஒரு மூலையில் அடங்கி கிடக்க உலகநாதன் பேசியதைத்தான் அசை போட்டனர். வேலைக்கு மகள் சென்று விட்டது அன்று அவர்களின் நல்ல நேரமோ என்னவோ. இதுக்கு மேல நம்ம உயிர் வாழணுமா? வெளியே எப்படித்தான் தலை காட்ட போறோமோ? இருக்கிற இந்த ஒத்த வீட்டை விட்டு எங்கெங்க போக? வயசு பிள்ளைய பத்தி இப்படி பேசிட்டாங்களே, நம்ம பொண்ணு அவங்க நல்ல கூட விரும்பாதவளே. புடவை முந்தானையால் முகத்தை மூடி ஒப்பாரி வைத்து அளவே, அந்த தம்பி சொன்னதை நினைச்சு பார்த்தையா? எனக்கு என்னமோ நம்ம பிள்ளை அது கட்டிக்க போகுது போல. இதுக்கு மேல ஐயாவை எதிர்த்து எப்படி இருக்க முடியும்? பேசாம செத்துடலாம். இப்படி ஒரு வார்த்தை கேட்ட பின்ன என்னால உயிரோட இருக்க முடியாது, நான் சாக போறேன் என்றவரு வேகமா எழ மனைவியின் கரம் பற்றி தடுத்தார். இருடி, என்ன மட்டும் தனியா தவிக்க விட்டுட்டு போகத்தான் கட்டிக்கிட்டு வந்தையா? நானும் உன் கூடவே வந்துடுறேன்டி என்று தங்கதுரை மனைவியை அழைத்து கொண்டு வீட்டினை விட்டு வெளியேறினார். சரியாக அவர்கள் வெளியேறி 5 நிமிடத்தில் தான் உள்ளே வந்தாள் மகேஸ்வரி. கேட்கக்கூடாத வார்த்தைகளை கேட்ட எண்ணத்தில் அவளோ நேரம் போக அழுது கரைந்தாள். எப்படித்தான் மாலை நேரம் வந்தது என்று கூட தெரியவில்லை. இன்னும் அழுது கொண்டே இருக்க யாரோ வெளியே அவளை அழைக்கும் குரல் கேட்டது. அந்த குரலில் தான் இந்த உலகத்திற்கே வந்த மகேஸ்வரி விழிகளை அழுத்த துடைத்து வெளியே வர வாசலில் பக்கத்து வீட்டு பெண்மணி நின்றார். என்னக்கா? எங்க உன் அப்பனும் ஆத்தாலும் கிணத்துல விழுந்து செத்து போய் கிடக்காகடி, ஊரே அங்கதான் கூடி போய் இருக்கு, இப்பதான் எனக்கு தகவல் வந்தது என்று நொடியே ஐயோ அப்பா அம்மா விழிகளில் மறுபடியும் கண்ணீர் வழிந்தோட கதறினாள். பேதை அவளின் மனமோ அவமானத்தை தாங்கி அதனை முழுதாய் தீர்க்கும் முன்னே இப்போது பெரும் இன்னலை தாங்க வேண்டிய நிலை. அந்த பெண்ணின் உதவியோடு அவள் கூறியது உண்மையாக இருக்கக்கூடாது என்ற வேண்டுதலோடு அழுது கொண்டே வந்தாள். அதோ அங்கதாண்டி இங்க கூட்டமே கூடியிருக்க வேகமாய் அந்த இடத்தை நோக்கி ஓடினாள். அப்போதுதான் அவளின் அன்னையை மேலே தூக்கி இருந்தவர்கள் இப்போது அவளின் தந்தையை தூக்கும் முயற்சியில் இருந்தனர். உடன் அங்கு தமிழ்ச்செல்வனும் இருந்தான். அவர்கள் இறந்தது பொணமாகி கிடந்ததை பார்த்த ஒருவன் அப்படியே அனைவருக்கும் சொல்லிக்கொண்டே ஊருக்குள் ஓடினான். எங்கு செல்வது, என்ன செய்ய, என்ன முடிவெடுப்பது என்று தெரியாது ஆலமரத்து திண்டில் படுத்திருந்த செல்வாவிற்கு இந்த செய்தி வரவே அதிர்ச்சியுற்றான். வேகமாய் அங்கிருந்த ஒருவனின் பைக்கை எடுத்துக்கொண்டு செல்ல ஒரு சிலர் மட்டுமே இருக்கு காவல் அதிகாரிக்கு தகவல் கொடுத்தனர். அவர்கள் வந்து மகேஸ்வரியின் அன்னையை தூக்கிய பின் தான் அவள் வந்தாள். இப்படி அவசரப்பட்டுட்டாங்களே புலம்பிய செல்வாவிற்கு இறந்த செய்தியை முழுமையாக ஏற்க முடியவில்லை. தன்னாலே தாங்கிக் கொள்ள முடியாத போது பெத்தெடுத்த மகளால் எப்படி முடியும்? ஐயோ அம்மா, ஏமா என்னை விட்டு போன? தலையில் அடித்துக்கொண்டு அப்படியே மண்டியிட்டு அழுது கரைந்தாள். காலையில் கூட தன்னிடம் சிரித்து பேசி தனக்கு தலைவாரி விட்ட அன்னை இப்போது உயிரற்ற பணமாக பார்க்க முடியவில்லை. அழாத புள்ள, தாங்கிக்கோ. உடனிருந்த அவர்களின் ஜாதி பெண்கள் அவளுக்கு ஆறுதல் கூற தங்கத்துரையை மேலே தூக்கினர். அப்பா! பெருங்குரல் அடுத்து வானமே அதிரும் அளவுக்கு கத்தினாள். என்னை ரெண்டு பேரும் இப்படி தனியா விட்டுட்டு போயிட்டீங்களே, இனி நான் மட்டும் உயிரோட இருந்து என்ன பண்ண? கூறிய மகேஸ்வரி நொடியும் யோசிக்காது சட்டென எழுந்து கிணற்றுக்குள் விழப்போனாள். அனைவரும் அதனை உணரும் முன்னே கண்டுகொண்ட செல்வா தன் வலிய கரங்களால் அவளை பிடித்து தடுத்து தள்ளி நிறுத்தினான். ஏவுல என்ன பண்ற நீ? இதுக்கு மேல நான் ஏன் உயிரோட இருக்கணும்? கதறவே அடுத்த நொடி அவளுக்கு உலகமே இருட்டானது. செல்வா அடித்த அடியில் அழுது வதங்கிய தேகம் மயங்கியே தெரிந்தது. உடனே இந்த தகவல் விஓ ஆன ஹரியின் செவிக்கு செல்ல அவனும் அந்த இடத்திற்கு வந்துவிட காவல் அதிகாரிகளிடம் பேசி தற்கொலை என முடிவு செய்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பிரேத பரிசோதனை முடிந்து காலையில்தான் வருமென தகவலை காவல் அதிகாரிகள் சொல்லி சென்றிருக்க மயங்கி கிடந்த மகேஸ்வரியை பார்க்கவே பாவமாக இருந்தது. ரொம்ப நன்றி. ஹரியை கண்டு செல்வா கூற, என் வேலையத்தான் நான் பார்த்தேன், இனி என்ன பண்ண போற? இவன் தந்தையை எதிர்த்து நிற்கிறான் என்ற விஷயம் நந்தனாவின் மூலம் மதியமே ஹரியின் செவிக்கு வந்துவிட்டது. தெரியல, இந்த பொண்ணை அவளோட வீட்டில் விட்டு யாராவது பார்க்க சொல்லிட்டு சங்கரன்கோயில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போ, யாராவது இருந்தாதான் உடம்ப தருவாங்க என்க கேட்டுக்கொண்டான். கூறியது போல் மயங்கிய நிலையில் இருந்த மகேஸ்வரியை தூக்கி கொண்டு செல்ல அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தனர். அவளின் வீட்டில் வந்து படுக்க வைத்தவன் உடன் வந்த பெண்ணை கண்டான். இவ மயக்கத்திலே இருக்கட்டும், இவ அக்காக்கு தகவல் சொல்லி வர சொல்லுங்க, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் என்கவே சரி என அந்த பெண்ணும் கூறினார்.
கண்களில் கண்ணீர் தடம் பதிந்து வாடிய கொடியான மகேஸ்வரி இப்படி ஒரு நிலையில் காண முடியாத செல்வா அந்த இடத்தினை விட்டு வெளியேறினான். அனைத்து செயல்களுக்கும் காரணமானவர்களின் மீது எல்லையில்லா சினத்தோடு நரம்புகள் புடைத்தளச் சென்றான் தமிழ்ச்செல்வன். நன்றி.